வணக்கம் சொந்தங்களே, welcome to ElakiyaArun channel Thanjavur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி புதன்கிழமை. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா பாஸ்தா. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக காலைல பாஸ்தாவும் தோசை தேங்காய் சட்னி தான் வந்து செஞ்சுருந்தேன். தேங்காய் சட்னி பாஸ்தாவும் ஷேர் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தயவு செய்து லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கமெண்ட் ப க நாளைக்கு வந்து கமெண்ட் யார் யார் பண்ணியிருக்காங்களோ எல்லாரோட பேரை சொல்லி கமெண்ட் படிக்கலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே எங்கள் மாமியார் வந்து பூரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் அது கூட வந்து தோசை, பாஸ்தா, பூரி மூணுத்தையுமே ஷேர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுட்டோம். மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு. மீன் குழம்பு அப்பா வந்து வந்திருந்தாங்க, மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மீன் குழம்பு கலர்ஃபுல்லாக சூப்பராக வச்சுருந்தேன், எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் என் பையனுக்கு வந்து மீன் வறுவல். ஏன்னா அவர் வந்து மீன் வறுவல் இல்லாமல் என் பையன் சாப்பிட மாட்டான் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு வந்து மீன் வறுவல் போட்டு நானும் அப்பா எல்லாருமே செம்மையாக சாப்பிட்டாச்சு. Thank you.